ஹலோ.
ஹாய் கார்கி, எப்படி இருக்க?
ஹாய், வரலையா?
இல்ல, அக்ஷு இருக்காளா?
இவ இங்கதான் இருக்கா, இதோ கொடுக்குறேன். இந்தா, அகல்யா.
ஹலோக்கா, எங்க இருக்கீங்க?
கொஞ்சம் வேலையா மாட்டிக்கிட்டேன்டி. சொல்லு, how do you feel?
தெரியலக்கா, வயிறு வலி சொன்னேன், உட்கார வச்சுட்டாங்க.
இனி அந்த வலி ரெகுலரா வரும். அதோட சேர்த்து உங்க அக்காவோட அட்வைஸ் எல்லாம் பெருசாயிட்டே போகும். அவங்கிட்ட பேசாத, இவங்கிட்ட பழகாத, ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடு, ஷார்ட்ஸ் போட்டு வெளியே போகாத, அப்படி இப்படின்னு எல்லாம் புதுசா ஏதாவது கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க.
இல்லக்கா, அக்கா முன்ன மாதிரிலாம் இல்ல, அட்வைஸ்லாம் குறைச்சிட்டாங்க.
ம், நலமா அப்படி. அட்வைஸால எல்லாம் எதுவும் மாறாதுன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான்னு நினைக்கிறேன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. நம்பி ஏமாந்துடாது. பொண்ணா பிறந்துட்டல, இனி தினம் தினம் யுத்தம்தான். எதிராளி யாரா வேணா இருக்கலாம். சிலது ஜெயிப்போம், சிலது தோப்போம். ஆனா அந்த தோல்வியை நீ ஹேண்டில் பண்ற விதத்துல தான் நீ யாருன்னு இந்த உலகமே தெரிஞ்சுக்கும். Welcome to womanhood.